My dear Chairman sir, Chairman ma'am, Secretary, DO sir, Principal of Matriculation School, AO sir, and other dignitaries present in the venue. Namaste. I'm not going to go on a detail, elaborate in talking to you all. My dear children, I want to hear you clap. Let me hear. Wow. Great. I'm happy that you're all attentive. I have only one thing to tell you children. It's a vast campus. இது ரொம்ப பெரிய கேம்பஸ், அழகான கேம்பஸ். பள்ளி பருவம் என்பது ஒரு முறைதான் வாழ்க்கையில் கிடைக்கும். அது எவ்வளவு தூரம் என்ஜாய் பண்ண முடியுமோ, அது எவ்வளவு தூரம் அனுபவிக்க முடியுமோ அனுபவித்து வாழ வேண்டியது உங்களுடைய கடமை. சின்ன சின்ன பிராங்க்ஸ், சின்ன சின்ன குறும்புத்தனம், இதெல்லாம் வாழ்க்கையில பின்னாடி நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு, பெரிய பாடங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு it will be an hands on experience. So never miss any minute inside the campus. Okay? And I just want to tell the parents, இங்க இருக்கிற குழுமி இருக்கிற அத்தனை பெற்றோர்களுக்கும் ஒன்றே ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன். இந்த ஆனுவல் டே ப்ரோக்ராமுக்கு ஸ்கீம் போட்ட உடனே மேம் என்னை கூப்பிட்டு பார்க்க சொன்னாங்க. எப்படி ப்ரொசீஜர் என்ன, ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா, நாங்கள் பண்ணுறதுல ஏதாவது வேரியேஷன்ஸ் வேணுமா, இல்லை வேறு ஏதாவது இன்க்ளூட் பண்ணணுமா அப்படின்னு சஜஷன்ஸ் கொடுங்க அப்படின்னாங்க. அதுக்காக நான் கேம்பஸ் வந்திருந்தேன் ரிஹர்சல் பார்க்க. அன்னைக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒன்று என்னன்னா, தமிழில் ஸ்கிட்டு காமிச்சாங்க, ஹிந்தியில் ஸ்கிட்டு காமிச்சாங்க, இங்கிலீஷில் நிறைய டெலிவரிஸ் இருந்தது, டான்சஸ் எல்லாமே எப்படி இருந்தது அப்படின்னா, அந்த coordination within the children and the communication between the teacher and the student was excellent. Dance ஆடினா எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி கையை தூக்கிச்சு, காலை தூக்கிச்சு. தமிழ் பேசினா பிழையின்றி லகரம் லகரம் ழகரம் ரொம்ப அழகா டெலிவர் பண்ணாங்க. ஹிந்தி, நான் பிரின்சிபலாக இருந்த ஸ்கூல்ஸ்லாம் ஹிந்தி நிறையா நாங்கள் சிபிஎஸ்சியில் ட்ரை பண்ணியிருக்கோம். வரைவாங்களே தவிர அவங்களால பேசக்கூட முடியாது. ஏன்னா probably the teachers we had might have been, என்ன சொல்கிறது, they were incapable enough to teach the children. குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு தமிழ்காரங்களுக்கு தெரியலையா என்னன்னு தெரியல. ஆனால் இங்கே அந்த ஸ்கிட் ஒன்று போட்டாங்க பாருங்க ஹிந்தியில், அந்த குழந்தைங்க பிழை இல்லாம ஹிந்தி பேசிச்சு.
That was surprisingly amazing. அதனால நான் என்ன சொல்ல வரேன் உங்ககிட்ட பேரண்ட்ஸ் கிட்டனா, உங்க குழந்தைங்களை ஒரு நல்ல இடத்துல ஒப்படைச்சிருக்கீங்க. அந்த குழந்தைங்களோட எதிர்காலத்தை ஒரு நல்ல ஒரு இன்ஸ்டிடியூஷன் கையில கொடுத்துருக்கீங்க. அந்த நம்பிக்கையோட ரிலாக்ஸ்டா இருங்க, அவங்க பார்த்துப்பாங்க எல்லாத்தையும். இது வந்து நம்ம சொல்லுவோம், ஒரு ஹோட்டலெல்லாம் எழுதி போட்டிருப்பான், குறை இருப்பின் எங்களிடம் சொல்லுங்கள், நிறை இருப்பின் மற்றவரிடம் தெரிவியுங்கள். இங்கே பார்க்குற நிறைகளை நீங்க வெளியில போய் சொல்லணும்னு நான் எல்லா பேரண்ட்ஸையும் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏன் இவ்வளோ அழுத்தமா நான் சொல்றேன்னா, நான் இங்க நாமக்கல் வந்ததுலேருந்து I am an admirer and I have a fancy and love towards ma'am. I don't know why. அவங்க the way she delivers her job, the way she takes along all the team together with her is really amazing, awesome. ரொம்ப நல்லா இருக்கு. அதனாலேயே மேடம் கிட்ட இன்னொரு ரிக்வஸ்ட் கூட வச்சிருக்கேன் நான். கூடிய விரைவில் அதையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு கேட்குறேன். ஒரு இன்னொரு பள்ளி தொடங்குங்கள்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அது நிச்சயம் மேம் பண்ணுவாங்க, என்னோட ஆசையை நிறைவேற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். குழந்தைங்களே, அதே மாதிரி டீச்சர்ஸ்க்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட். நாங்கள்லாம் படித்த காலத்தில் school இல் வந்து ஒரு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் இருக்கும், ஒரு மியூசிக் பீரியட் இருக்கும், பிடி பீரியட் 2 பீரியட் இருக்கும், லைப்ரரி பீரியட் 1 இருக்கும். இதை நாளையும் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் எல்லாருமே மிஸ் பண்றாங்க. அது இல்லாம நாங்க எல்லாரும் படிக்கிற காலத்துல ஹோம் சயின்ஸ் ஒரு பீரியட் இருக்கும் கவர்மெண்ட் school இல். இப்ப கவர்மெண்ட் school லயே அதெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. அதெல்லாம் திரும்பி கொண்டு வரணும். ஒரு ஒரு பீரியட் 8th வரைக்கும் ஸ்பேர் பண்ணலாம், 9th 10th வேண்டாம், 11th 12 வேண்டாம். At least until 8th you can have it. That will definitely groom the children into a better pathway that will carry a long way in their life. So with this note of request, I conclude my speech. Thank you one and all for giving me this opportunity. We are all eagerly waiting to see the culturals. Shall we all watch it? Yes? Say yes. Thank you.